Friends, welcome to Made with Love. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாங்க. ragi simili urundai. இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இது தாராளமாக கொடுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் இது ஸ்நாக்ஸுக்கு பதிலாக கொடுத்துருங்க. இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்கள்லையுமே அதிக அளவில் சத்துக்கள் இருக்குங்க. கடலைப்பருப்பு, எள்ளு எல்லாமே நம்ம உடம்புக்கு தேவையான அயன், ஃபைபர் எல்லா சத்துக்களுமே இருக்குது. கடலைப்பருப்புலாம் பார்த்தீங்கன்னா பாதாம் ஈக்குவலான சத்து இருக்குது. இப்போ நம்ம இந்த உருண்டை செய்கிறது ரொம்பவே ஈஸி தாங்க. சில பேர் அடை மாதிரி தட்டி செய்வாங்க. இன்றைக்கி நான் புட்டு மாதிரி அவிச்சு செஞ்சுருக்கேன். எனக்கு இந்த மாதிரி தாங்க பிடிச்சிருந்தது. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்றாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ragi மாவை புட்டு மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். நான் 2 கப் அளவுக்கு ragi மாவு சேர்த்துருக்கேங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி ஸ்வீட் செய்யும்போது உப்பு சேர்த்தோன்னா நல்லா அந்த ஸ்வீட்னஸை எடுத்து கொடுக்கும். இப்போ நான் நல்லா கொதிக்கிற வெந்நி சேர்த்து பிணைஞ்சிக்கிறேங்க. நம்மளுக்கு அந்த வெந்நி தண்ணியிலேயே இந்த மாவு கொஞ்சம் வெந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா சூடான தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி பிணைஞ்சிக்கிட்டேன். நல்லா இப்படி உதிரி உதிரியாக பிணைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு கொலக்கட்டை மாதிரி வரணும். உதுத்தோனாலும் நல்லா பூ மாதிரி உதிர்ந்துடணும். இந்த பக்கமும் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இதை ஒரு இட்லி தட்டில் போட்டு புட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். நம்மளுக்கு இந்த புட்டு வந்து ஒரு 10 நிமிஷம் சிம்மிலேயே வச்சு நல்லா வேகணும். நம்மளுக்கு ragi மாவு நல்லா வெந்தாதாங்க நல்லது, இல்லைன்னா வயிற்றுக்கு ஒத்துக்காது. நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது வேகிறதுக்குள்ளே நம்ம கடலையும் எள்ளையும் வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுத்த கடலை தாங்க, அதனால் லேசாக சட்டியில் போட்டு சூடு பண்ணி எடுத்துக்கிறேன். அப்புறமா கருப்பு எள்ளு ஒரு அரை கப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். இதையும் லேசாக சட்டி சூடானோடனே உடனே ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப வறுபற்ற வேண்டாம். நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்மளுக்கு புட்டு வெந்துருச்சு. அதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். புட்டு ஆறினோடனே நம்ம அதை ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் பாதி அளவு மட்டும் புட்டு சேர்த்துட்டு அந்த கடலையும் எள்ளையும் மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம மொத்தமாக போட்டோன்னா நம்மளுக்கு அரைப்படாது. அதனால் பாதி அளவுக்கு இந்த மாதிரி நான் பொடிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை ஒரு தட்டில் போட்டுட்டு மீதி இருக்கிற புட்டையும் அது கூட நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நம்மளுக்கு பார்த்து டேஸ்ட் பார்த்துட்டு கூட கொஞ்சம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்குறேங்க. அவ்வளோதான். இந்த ஹீட்லேயே நம்மளுக்கு அந்த வெல்லம் எல்லாமே நல்லா பிடிக்கிறதுக்கு, உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லாவே வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு கடலை, எள் எல்லாத்துலேயுமே எண்ணெய் பசை இருக்கிறதுனால நம்மளுக்கு நெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம், நல்லெண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். அதுவே நல்லா வெல்லத்தோடு சேர்ந்து பிணைகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக வரும். நான் இந்த அளவுக்கு ஒரு மீடியம் சைஸாக உருட்டியிருக்கேங்க. அதனால் எனக்கு ஒரு 20லேருந்து 25 உருண்டை வரைக்கும் கிடச்சிச்சு.
நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி சின்ன சைஸாக வேணும்னாலும் உருட்டிக்கோங்க. நம்ம 2 கப்பு மாவு சேர்த்துருந்ததுனால 25 உருண்டை கிட்ட கிடைக்குதுங்க. நீங்கள் மாவு உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இனிப்பு காணலைன்னா நாட்டு சக்கரை சேர்த்து இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ragi simili urundai ரெடி ஆயிருச்சு. நம்ம வளர்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ragi மாவு சேர்த்துக்கணும். ஏதாவது ஒரு விதத்தில் சேர்த்துக்கோங்க. அது குழந்தைங்களுக்கு எலும்புக்கு பல்லுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.